உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு பேசக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, சனி பகவானின் வக்ரம். இந்த சனி பகவானின் வக்ரமாகப்பட்டது ஜூலை 13ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. நவம்பர் 28ஆம் தேதி முடியுது. கிட்டத்தட்ட 130 நாட்கள் கணக்கு வச்சுக்கோங்க. அப்ப இந்த சனி பகவானுடைய வக்ரம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலனை செய்யவிருக்கிறது, இதை பத்தி தான் சிம்ம ராசிக்கு பலன் சொல்றதுக்கு தான் நான் காத்துட்டு இருந்தேன். இப்ப சிம்ம ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி, இதற்கு முன்னாண்ட 7ஆம் இடத்துல சனி இருந்தது. அப்ப அந்த 7ஆம் இடத்துல சனி இருக்கும்போது தொடர்புகளால் பிரச்சனை, வம்பு வழக்கு. அப்ப இவங்க போய் பழகக்கூடிய இடம், சேர்ந்த இடம், இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இல்லீகல் கான்டாக்ட். அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த நட்புனால இவங்களுடைய மரியாதை, இவங்களுடைய கௌரவம், இவங்களுடைய வசதி வாய்ப்புகள் எல்லாமே பாலடைஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் 8ஆம் இடத்துல சனி. இந்த 8ஆம் இடத்துல சனியினால கண்டிப்பாக குழப்பம், மன நிம்மதி இல்லை, மனசுக்கு ஆறுதல் இல்லை, இது மாதிரி எவ்வளவு பிரச்சனைகளையும் சந்திச்சுட்டாங்க. அது போக இந்த 8ஆம் இடத்துல சனி இருந்தாவே விபத்து, கண்டம். அப்போ இந்த 8ஆம் இடத்துல சனி இருக்கும்போது விபத்து, கண்டம், அது போக வந்து சட்ட சிக்கல்கள், அது போக கோர்ட்டு கச்சேரி, இது மாதிரி எல்லாமே நிறைய சந்திச்சாங்க. அப்போ இவங்களுக்கு வந்து இந்த விபத்துனா பெரிய வண்டியில போய் மோதங்கிறதே இல்லை. ஒரு படிக்கட்டுல தவறி விழுந்தாலும் சரி, ஒரு பாத்ரூம்ல வழுக்கி விட்டாலும் சரி, நம்ம வீட்டுல நிலவு தடுக்கி விட்டாலும் சரி, இது மாதிரி எந்த ரூபத்திலையும் சின்ன தடை கூட அவங்களுக்கு பெருசா பாதிக்கலாம். இது மாதிரிலாம் இருந்தது. அது மட்டும் இல்லைங்க, இவங்களுக்கு வந்து இந்த செவ்வாய் பகவான் லக்னத்துக்கு 12ஆம் இடத்திலிருந்து ராசிக்கு 12ஆம் இடத்தில் நேச்ச கதியிலிருந்து சனி, நீ மட்டும்தான் செய்வியா, நீ மட்டும்தான் உங்களுக்கு கெடுதல் கொடுப்பியா, நானும் கெடுதல் கொடுப்பேன், நானும் குத்துவேன் அப்படின்ட்டு அந்த செவ்வாய் பகவானும் அவரால் முடிந்த வரைக்கும் சிம்ம ராசிக்காரங்களுக்கு கெடுதலை கொடுத்தாரு, நஷ்டத்தை கொடுத்தாரு, மன முறிவை கொடுத்தாரு. ஒரு மனசு இலக்கமே இல்லாமல் அவங்களுக்கு பிரச்சனை மேல் பிரச்சனையை கொடுத்தார்.
இவ்வளவையும் சந்திச்சு வந்த இவங்களுக்கு இப்போ வந்து சனி பகவான் வக்கரம். சனி பகவான் ஒரு கெட்ட இடத்துல இருக்கிறார். அப்ப அந்த சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப சிம்ம ராசி, சூரியன் அதிபதி. அப்ப அந்த சூரியனுக்கும் அந்த சனிக்கும் ஜென்ம பகை. அப்ப அந்த ஜென்ம பகை ஒரு பக்கம், அந்த பகையில சனி பகவான் கெட்டு, அதாவது வக்கரம்னா கெட்ட இடத்துல கெட்டு போய் இருக்கிறதுனால கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிறது இப்பொழுது சிம்ம ராசிக்காரங்களுக்கு. அப்ப அந்த சிம்ம ராசிக்காரங்கள் எங்கெங்கே வலிக்கு விழுந்தார்களோ, எங்கெங்கே ரிஜெக்ட் பண்ணினாங்களோ, எங்கெங்கே இவங்க உள்ள வரக்கூடாதுன்னு சொன்னாங்களோ, அங்கே எல்லாமே இவங்களுக்கு அந்த வாசல் கதவு திறந்திருக்கும். அப்ப ரிஜெக்ட் பண்ணது இந்த பீரியட்ல நல்லபடியா ஒர்க் அவுட் ஆகும். எங்க உள்ள வர வேண்டாம்னு சொன்னாங்களோ அவங்களே வான்னு கூப்பிட்டுக்குவாங்க. அந்த மாதிரியான பீரியடு இப்போ உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிருச்சு. அப்போ உங்களுடைய கஷ்டங்கள் குறையக்கூடிய டைம் வந்தாச்சு. அப்போ வந்து சிம்ம ராசி, சிம்மம் சிங்கிளா வருவேண்டா, ஒரு படத்துல சொன்ன மாதிரி நான் சிங்கிளா வருவேண்டா, நான் சாதிப்பேன்டா, நான் யாருன்னு காட்டுவேண்டா அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு நல்ல நேரம் வந்தாச்சு. அது மட்டும் இல்லைங்க, இப்போ அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது சிம்மத்துக்கு இப்ப 2ஆம் இடத்துல இருக்கிறாங்க. எப்போ? நவம்பர் 13, செப்டம்பர் 13ஆம் தேதி வரைக்கும். அப்ப அந்த செப்டம்பர் 13ஆம் தேதி வரைக்கும் அவங்களுக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாங்க அப்படின்னா, அப்ப அந்த செவ்வாய் அப்படிங்கிறது வீடு, மண்ணுமனை, சொத்து, பூமி இதற்கெல்லாம் காரகன். அப்ப இது நாள் வரையிலும் நீச்சத்துல இருந்து அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது வெளியில வந்ததே சிம்ம ராசிக்காரங்களுக்கு யோகம். அப்ப அந்த சிம்ம ராசிக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார் அப்படின்னா, இப்ப வந்து ஒரு பில்டிங் கட்டியிருப்பாங்க. பில்டிங் கட்டி வாடகை கொடலான்னு நினைச்சு கட்டினாங்க. ஆனா அந்த பில்டிங்க்கு யாருமே வாடகைக்கு வரல. அப்ப அந்த ஒருத்தர் கொண்டு அந்த பில்டிங்கை காட்டணும் அப்படின்னா கூட அந்த பில்டிங் நீட்டா சுத்தமா இருக்கணும்.
அதுவும் இல்லை. அந்த மெயின்டைன் பண்ணக்கூடிய அளவுக்கு கூட தங்கிட்ட வசதி வாய்ப்புகள் இல்லை. அந்த மாதிரி சூழ்நிலையில தான் அவங்க இருக்கிறாங்க. அப்போ அவர்களுக்கு இந்த பீரியட்ல இந்த செவ்வாய் ரெண்டாம் இடத்துக்கு வந்ததுனால கண்டிப்பாக நல்ல மாற்றம், நல்ல பில்டிங் கட்டலாம், பில்டிங் வாடகைக்கு விடலாம், அந்த பில்டிங் டெக்கரேஷன் பண்ணலாம். அப்போ வந்து நம்ம மேலும் மேலும் வளர்வதற்குண்டான வாய்ப்புகளை அந்த செவ்வாய் பகவானும் கண்டிப்பாக கொடுப்பார். அதே சமயத்துல அந்த செவ்வாய் பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக கொஞ்சம் நிதானமாக இருப்பது நல்லது. ஏன்னா அந்த செவ்வாயை வக்கரமடைந்த அந்த சனி பகவான் பார்க்கறதுனால அப்போ வந்து அந்த செவ்வாய் ரொம்ப ஹீட்டா இருக்குது. அப்ப நம்ம ஒருத்தர்கிட்ட பேசும்போதும் நிதானமாக பேசணும். இப்போ ஒண்ணும் இல்லை, அந்த செவ்வாய் பகவான் யாரை குறிக்கும்னா கணவன்மார்களை குறிக்கும். அப்போ அந்த அந்த ராசியில பிறந்த பெண்கள், சிம்ம ராசியில் பிறந்த பெண்கள், இல்லைன்னா சிம்ம ராசியுடைய கணவருடைய மனைவிமார்கள், இப்போ அவங்க வந்து பேசுறதுல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். ஒரு தமாசே பேசுறாங்க, அப்படி தமாசு பேசக்கூடாது. அவங்க கணவர்கிட்டயே பேசுறாங்க வச்சுக்கோங்களேன், அது தப்பாயிரும். இல்லை அவங்க உறவுக்காரங்கிட்ட பேசுறாங்க, இல்லை அவங்க அஃபீஷியலாக வேலை செய்யற இடத்துல பேசுறாங்க. அப்போ அந்த தமாசுங்கிறது நம்ம சோசியலாக பேசுறது ரெண்டு பக்கம் கூர்மையான ஆயுதம், நம்மளுக்கே பாதிப்பு வரும். அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் இந்த பீரியட்ல நாவடக்கம் தேவை. இதில் வந்து ரொம்ப கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க. அந்த நாவடக்கத்தோடு இருப்பது நல்ல விஷயம். இது போக வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு கோர்ட்டு கச்சேரி, வம்பு வழக்கு, நீங்கள் உங்களுடைய உழைப்பு, அப்ப அந்த உழைப்புக்கோசரம் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், இது எல்லாத்திலிருந்தும் இப்போ விடுதலை அடைவீங்க. அது போக உத்திராட்டாதி நட்சத்திரத்திலிருந்து பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு இந்த சனி பகவான் ஆகப்பட்டது பெயர்ச்சி, அந்த பெயர்ச்சி ஆகிறதுனால சனி பகவான் வக்கரத்திலையும் இருக்கிறதுனால சிம்ம ராசியில் பிறந்த அந்த மக்கள் இப்போ வெளிநாடு போகிறாங்க, இல்லை ஒரு படிப்புக்கோசரம், இல்லை ஒரு வேலைக்கோசரம், ஒரு பிஸ்னஸ்க்கோசரம், இல்லை படிப்புக்கோசரமே வெளிநாடு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே வெளிநாடு போனாங்க, அங்கே போயிட்டு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஹோட்டலில், அங்கே ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வேலை செய்கிறாங்க, டேபிள் துடைக்கிறாங்க, அங்கே ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
அப்போ அந்த கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது இங்கே பெற்றவங்க எப்படி இருக்கும், மனசு ரொம்ப வேதனையாக இருக்கும் இல்லையா? அந்த வேதனை எல்லாமே இதோடு தீர்ந்தது. அவங்களுக்கும் நல்ல எதிர்காலம், நல்ல வாழ்க்கை, நல்ல படிப்பு, இதெல்லாமே கிடைக்கக்கூடிய யோகங்கள் நல்லபடியாக இருக்கிறது. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, எவ்வளவு மனவேதனைப்பட்டாங்க, எவ்வளவு மனசுடைஞ்சு நின்னாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். கண்டிப்பாக அவங்க அந்த மன வேதனையிலிருந்து வெளியில் வர்றாங்க. அவங்களுக்கு இதுக்கு மேலே மாத்திரையே சாப்பிட வேண்டியதில்லை. டென்ஷனுக்கு மாத்திரை சாப்பிட்ருப்பாங்க, அந்த மாத்திரையே சாப்பிட வேண்டியதில்லை. அந்த அளவுக்கு இந்த பீரியடு ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப திருப்தியாக இருக்கும். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த பீரியடில் வந்து அவங்க வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னா காலபைரவர். வளர்பிறை அஷ்டமியிலும் சரி, தேய்பிறை அஷ்டமியிலும் சரி, அந்த காலபைரவரை வணங்கி வருவது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சிவன் கோயிலுக்கு போங்க. அந்த சிவன் கோயிலில் கண்டிப்பாக காலபைரவர் இருப்பார். அந்த சிவனையும் வணங்கிட்டு அந்த காலபைரவரையும் வணங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டத்துக்கு பரிகாரம் கிடைக்கும். இது உண்மையாக நடக்கும். இந்த பீரியடில் நீங்கள் கும்பிட்டு வாங்க, 100க்கு 100% நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் உங்களுடைய சொந்த பந்தத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. உங்களுடைய ஆதரவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் கூட. நிறைய பேர் ஜாதகத்தை அனுப்பிச்சி வைக்கிறீங்க, பார்த்து சொல்கிறோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.